Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஐந்து காவலர்களால் அடித்தே கொல்லப்பட்ட இந்த மடப்புரத்தைச் சேர்ந்த அஜித்குமார் இந்த இளைஞர் மீது புகார் கொடுத்த நிகிதா மீது ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. பதினாறு லட்சம் ரூபா பண மோசடி இவர் பண்ணியிருக்கிறார் அப்படின்ற அந்த தகவல் வெளியான பின்பு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய உறவினர்லேருந்து பல்வேறு நபர்கள் ஆமாங்க நாங்களுமே பல லட்சங்களை கொடுத்து ஏமாந்துருக்கோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பட்டியலே போடும் அளவுக்கு புகார்களை தற்போது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இந்த வழக்குல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வழக்குடைய கோணமே முற்றிலுமாகவே நிகிதாவை நோக்கி, நிகிதாவுடைய குடும்பத்தை நோக்கி மாறிடுச்சு. இந்த நிகிதாவை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த எஃப்ஐஆர் குறித்து நிகிதா அவர்கள் புதிய தலைமுறைக்கு ஒரு ஆடியோ வாக்குமூலத்தையே கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த வாக்குமூலமே பார்த்தீங்க அப்படின்னா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணும் விதமாக இருக்கு. அப்படி அந்த ஆடியோ வாக்குமூலத்துல அவர் என்ன சொன்னாரு, அது மட்டுமல்ல பலரும் சொல்வதை போல முதலமைச்சருடைய உதவியாளர் இவருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லைங்க. அப்புறம் எந்த அடிப்படையில இந்த குடும்பம் இந்த பணங்களை எல்லாம் வசூல் பண்ணாங்க? அது மட்டுமல்ல இவங்க மீடியாக்களுக்கு சில வீடியோக்களையும் கொடுத்துருக்கிறாங்க. அந்த வீடியோக்களை நம்ம ஆய்வு பண்ணதுல பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு புகார் கொடுக்கும்போது பேசின அந்த வீடியோ இருக்கு தெரியுமா, அந்த வீடியோக்கும் இந்த வீடியோவுக்கும் மிகப்பெரிய மாறுபாடுகள் இருக்கு. இந்த ரெண்டையுமே கம்பேர் பண்ணி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிகிதாவும் அவருடைய குடும்பத்தினரும் அரசாங்க வேலை வாங்கி தருவதாக சொல்லி எங்க கிட்ட இருந்து பதினாறு லட்சம் ரூபா மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் என்பவர் ஒரு புகார் அந்த எஃப்ஐஆர் வந்து வெளியே காட்டின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக நாங்களும் இந்த குடும்பத்தால பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா அந்த நிகிதாவுடைய கல்லூருடைய பிரின்சிபலாக இருந்தவரே நானுமே ஆசிரியர் பணி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாயை ஏமாந்துட்டேன் இவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க பேசக்கூடிய வீடியோ காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. இவர் மட்டுமல்ல, இவருடைய அக்கா பையன் பிஎட் படிக்கிறாரு. இவர் ஏழு லட்ச ரூபா கொடுத்து இந்த குடும்பத்துல கொடுத்துட்டு ஏமாந்துருக்கிறாரு. இவரோட பேராசிரியராக பணியாற்றக்கூடிய ஒருத்தர் அவர் பத்தொன்பது லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்துருக்கிறாரு. இது போக ஆலம்பட்டியை சேர்ந்த முருகேசன், முத்துக்கொடி, வசந்த நகர்ல மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய பேங்க் எம்ப்ளாயி அவருடைய பையனுடைய வேலைக்காண்டி தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை ஃபுல்லாத்தையும் இந்த குடும்பத்தில் கொடுத்துருக்கிறாரு. நிகிதாவுடைய காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய லேப் அட்டண்டர் அவர் தன்னுடைய பையனுக்கு அரசாங்க வேலை வாங்கணும் அப்படின்றக்காண்டி பெரும் தொகையை வந்து கொடுத்துருக்கிறாரு. சென்னையை சேர்ந்த செந்தில், தனசேகரன் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எண்பது லட்ச ரூபா வரைக்கும் பணம் கொடுத்ததாக ஒரு நீண்ட பட்டியல் என்பது இந்த குடும்பத்தினர் மீது தற்போது குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. இன்னும் எத்தனை குற்றச்சாட்டுகள் வரும் அப்படின்றது இனிமேதான் தெரியும். இப்போதைக்கு இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இந்த குடும்பத்தினர் மீது வைக்கப்படுதுல. இதற்கு நிகிதாவும் நிகிதா குடும்பமும் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது தான் புதிய தலைமுறைக்கு நேற்றைக்கு இரவு ஒரு ஆடியோ வாக்குமூலத்தை அந்த நிகிதா கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்துட்டு இந்த எஃப்ஐஆர் குறித்து அந்த நெறியாளர் கேட்கிறாரு. அதற்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யார்கிட்டையுமே பணம் வாங்கவே இல்லை, அப்படி பணம் வாங்குவதற்கான ஆதாரத்தை யாராலையுமே காட்டவே முடியாது. அவங்க பணம் யார்கிட்ட கொடுத்தாங்க தெரியுமா? நாங்க திருமங்கலத்துல எங்க வீடு இருக்குன்னா எங்க பக்கத்துல வந்துட்டு ஒருத்தர் விவேகானந்தன் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்தாரு.
அவர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்டில தான் வந்துட்டு சாப்பிடுவார், எங்க வீட்டில தான் இருப்பாரு. அவர் வந்து திமுக கூட டீலிங் வச்சிருப்பதாக காட்டிக்கொண்டு அரசாங்க வேலை வாங்கி தருவதாக அவர் தான் எல்லார்கிட்டையுமே எங்க வீட்டில் வச்சு டீல் பேசினாரு. நாங்க எந்த பணமும் வாங்கல, அவர் தான் எல்லா பணத்தையும் வாங்கி மூவேந்திரன் அப்படின்ற திமுக நிர்வாகிட்ட கொடுத்தாரு. இத்தனைக்கும் நாங்களுமே எங்களுடைய அன்னிக்கு வேலை வாங்கி தரணும் அப்படின்றக்காக அவரிடம் நாங்களும் பணம் கொடுத்து ஏமாந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாருங்க.
அது ஆக்சுவலாக சார், எங்கள் வீட்டு பக்கத்தில் விவேகானந்தன் ஒருத்தர் வந்து வீடு கட்டிட்டு இருந்தாங்க சார்.
சரிங்க மேடம்.
நாங்கள் திருமங்கலத்தில் எங்கள் வீடு பக்கத்தில். அவங்க வந்து இந்த dmkல கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஆளுங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஆளுகளை தெரியும்னு சொல்லிட்டு இந்த ஆள் மூலயமா, யார் விவேகானந்தன் மூலயமா பல பேருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஓகே.
அந்த மாதிரி சூழ்நிலையில என்னாச்சு, இந்த இவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சொல்லுங்கன்னு எங்ககிட்ட கேட்கிறாரு. ஏன்னா இவர் அவங்க வீட்டு கட்டிட்டு இருந்தனால இங்கதான் வந்து உட்காந்து சாப்பிடுவாரு, எல்லாமே எங்க வீட்டுல தான்.
ஆ.
ஏன்னா பக்கத்து வீடு, ஒரே காம்பவுண்டு தான் நடுவில்.
ம்.
ஸோ எங்க எங்க சார்பிலையும் எங்க வீட்டில் எங்க அண்ணிக்காகவும் நாங்கள் வேலைக்கு கேட்டிருந்தோம்.
ஓ!
ஸோ நாங்கள் வந்து இழந்துட்டு தான் இருந்தோமே தவிர, அப்போ வந்தவங்கெல்லாம் வந்து இந்த ஆள் மேக்சிமம் எங்கள் வீட்டில் தான் உட்காந்துருப்பார், மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பார்.
சரி.
ஸோ வந்தவங்கெல்லாம் வந்து இந்த ஆள் கூட பேரம் இங்கே வந்து தான் பேசினாங்க, வேலை வாங்குறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு பண்ணுறதுக்கெல்லாம்.
ம்.
திடீர்னு ஒரு நாள் அந்த ஆள் வந்து, ஆனால் அந்த காசு எல்லாம் இவர் போய் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மூவேந்தன் பெரியசாமி அவங்க கிட்ட தான் கொடுத்து, அவங்க யாரோ அவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய ஆளுகிட்ட கொடுத்து வேலை வாங்கியிருப்பாங்க. என்னமோ அது என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது சார்.
நீங்க உட்பட ஒரு நாலு பேர் உட்பட பணம் வந்து நிறைய வாங்கி அ மோசடி செஞ்சதா குற்றச்சாட்டு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் எந்த ஆதாரமும் இல்லை சார். யாருக்கிட்டையும் பத்து காசு கூட நான் நாங்கள் இழந்துட்டு தான் இருக்கோமே தவிர யாருக்கிட்டையும் பத்து காசு கூட நான் வாங்கினது கிடையாது என்னைக்குமே, எப்பவுமே.
இதுல நாங்களும் எங்க அன்னிக்கு பணம் கொடுத்து ஏமாந்தோம்னு சொல்லக்கூடிய இதே நிக்கிதா விகடனுக்கு கொடுத்த பேட்டியில் என்ன தெரியுமா சொன்னாங்க? மூவேந்திரன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள்கிட்ட வீட்டுடைய ஹாலை கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தோம், அவர் வீட்டு ஹாலை கட்டி கொடுக்கவே இல்லை, எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஆடியோ ஸ்டேட்மெண்ட்ல வேற மாதிரியும் விகடன்ட்ட வேற மாதிரியும் ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி கொடுத்தது ஏன்? அது மட்டும் இல்லைங்க, இவர் வந்துட்டு பத்து பவுன் நகையை காணா அப்படின்ற உடனேயே உடனடியாக கையோட அஜித்குமார் என்ற நபர் மீது திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாருல, அந்த பையனையும் வந்து கையோட இழுத்துட்டு வந்தாருல்ல. இப்படி பண்ணக்கூடிய இவர் எதற்காக இந்த மூவேந்திரன் அப்படின்ற நபர் மீதும் விவேகானந்தன் அப்படின்ற நபர் மீதும் எங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கவே இல்லை? ஏன் எஃப்ஐஆர் போடவே இல்லை? இந்த அஜித்குமார் என்ற பையனுக்கு மட்டும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய நிகிதா எதற்காக பணம் கொடுத்து ஏமாந்ததுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மில்லியன் டாலர் கேள்வி எழுது. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய குடும்ப பின்னணியுமே ஏமாறக்கூடிய குடும்ப பின்னணியும் கிடையாது, சாமானியம் கிடையாது. இந்த நிக்கிதாவே பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க கல்லூரியை வேலை பார்க்கக்கூடிய ஒரு பேராசிரியராக இருக்காரா. அது மட்டும் இல்லை, இவருடைய தந்தை ஜெயபெருமாள் அவர் துணை கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவரா. இவருடைய தாய் சிவகாமி பிசிக்கல் டைரக்டராக இருந்து ஓய்வு பெற்றவர். அப்ப இந்த குடும்பமே பார்த்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகளாக இருந்த குடும்பம். இப்படி அரசாங்க அதிகாரிகளாக இருந்த குடும்பம் யாரோ ஒரு ஆள் விவேகானந்தன் வராரு, வீட்டு பக்கத்து வீட்டுல வந்து கட்டுறாரு அப்படின்றக்காண்டி அவர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுவாங்களா அப்படின்னா ஏமாற மாட்டாங்க. இதை கூட விட்டுருங்களேன், நம்ம வீடே இருக்கு, நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்க சொல்லலாம், அது கூட வாய்ப்பு இருக்கு. கொஞ்ச நேரம் வந்து சாப்பிட்டு போகலாம், இல்லை கொஞ்ச நேரம் வந்து இங்கே கூட இருந்துக்கிட்டு அந்த வீடு ப பணிகளை வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் யாராவது நம்ம நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பண விவகாரத்தை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு அனுமதிப்போமா? இல்லை அவங்களே வந்துட்டு பணம் வாங்குறத வந்து நமக்கு தெரிகிற மாதிரி வாங்குவாங்களா? அப்போ நிகிதாவுடைய ஸ்டேட்மெண்ட்டு எவ்வளவு தூரத்திற்கு முன்னுக்கு பின் முரணா இருக்கு பாருங்க. அப்போ எஃப்ஐஆரும் போடல, ஏமாறக்கூடிய குடும்பமும் இல்லை. ஆனா விகடனுடைய பேட்டியில் என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்க மிடில் கிளாஸை சேர்ந்தவங்களாக இருந்தா பத்து பவுன் நகைன்றது எவ்வளவு பெரிய ஒரு நகை. அந்த நகை தொலைஞ்சு போச்சு அப்படின்னா உடனடியாக காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆரே போடலை அப்படின்னாலுமே எஃப்ஐஆரை போடுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுப்போம். மறுநாளே போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிற்போம். ஐயா என்னங்கய்யா ஆச்சு, ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா ஐயா, விசாரிச்சிங்களா ஐயா, என்ன சொன்னாரு, எங்க நகை எப்பயா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் அங்கதானங்க இருப்போம். ஆனா இந்த நிகிதா என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆரே வாங்கவே இல்லை, சிஎஸ்ஆர் காப்பி வாங்கினாரா நான் தெரியல, நேரா வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுல ரெண்டு நாளா வீட்டில தான் இருக்கிறாரு. போலீஸ் வந்து இவங்க வீட்டுக்கு போன பிறகுதான் அஜித்குமார் இறந்ததே தெரியுது அப்படின்னாருன்னா, அது வரைக்கும் இவருக்கு வந்து பத்து பவுன் நகை தொலைஞ்சதை பத்தி எந்த அக்கறையுமே இல்லை. போய் காவல் நிலையத்துக்கு போய் எஃப்ஐஆர் வாங்கணும் அப்படின்ற அந்த நோக்கமும் இல்லை. இதுல தாங்க நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, பத்து பவுன் நகைன்றது தொலையவே இல்லை. அந்த பையன் ஐநூறுரூவா கேட்டு வாக்குவாதம் பண்ணதுனால அந்த பையனை வந்து பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே தனக்கு தெரிந்த அதிகாரிகள் மூலமாக இப்படியான விஷயத்தை ஒரு ட்ரீட்மெண்ட் அந்த பையனுக்கு கொடுங்க, அந்த பையனுக்கு ஒரு தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவி விட்டுருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு வருது. இந்த நிகிதாவுடைய குடும்பம் சீட்டிங் பண்ணலை அப்படின்னா எதற்காக இவங்களுடைய கல்லூரியுடைய பிரின்சிபலுக்கு நைட்டு பதினொன்னே முக்கால் மணிக்கு ஃபோனை போட்டுட்டு அரசாங்க வேலை இருக்குப்பா, எட்டு லட்ச ரூபா மட்டும் கொடுப்பா, உடனடியாக ரெண்டு நாள்லேயே உனக்கு வந்து வேலையை வாங்கி கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகிதாவுடைய தாயார் ஏன் அந்த நேரத்தில் பேசணும்? அதுவும் இவங்க சொல்றாங்க தெரியுமா, எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்துல துணை முதலமைச்சராக இருந்தவருடைய பிஏவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே பொய்யுங்க. ஏன்னா சில பேர் வந்துட்டு இதுல முதலமைச்சருக்கு தொடர்பு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா முதலமைச்சருக்கு இதுல தொடர்பே கிடையாது. எப்படி சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்துல பல்வேறு நபர்களிடம் இவங்க பணம் வசூல் பண்றாங்கல்ல, இவர் மீது எஃப்ஐஆர் போடுறது எப்ப அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சி காலத்துல தான் எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. அந்த டைம்ல வந்துட்டு எந்த அளவுக்கு திமுகவை பழிவாங்குவதற்காக நிறைய கேஸுகளை தூசி தட்டி எடுத்து விசாரிச்சாங்க அப்படின்றது நாடறிந்த ஒரு விஷயம்தான். இந்த நிகிதா கேஸ்ல ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்பு இருக்கு, அவருடைய பிஏவுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா அந்த கேஸை போலீஸ் வந்து சும்மா விட்டுருக்குமா? எவ்வளவு தூரத்திற்கு விசாரிச்சிருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பத்து ஆண்டு காலம் வரைக்கும் இந்த கேஸை விசாரிக்கவே இல்லை. இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த நிகிதாவுடைய அண்ணன் கவியரசு, இவருடைய மைத்துனரான பகத்சிங், இவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? உசிலம்பட்டிக்கு அருகே இருக்கக்கூடிய கல்லுந்து பெருமாள் பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட போயிட்டு உனக்கு வந்து பெட்ரோல் பங்குடைய அனுமதியை வாங்கி தரேன், லைசன்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்து பல லட்சங்கள், எட்டு லட்சம் ரூபா வரைக்கும் பணத்தை வந்து வசூல் பண்ணியிருக்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி பத்து ஆண்டு காலத்தில் மட்டுமல்ல, திமுக ஆட்சி காலத்தில் மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி காலத்திலேயுமே இந்த குடும்பம் வசூல் வேட்டையை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அப்போ அரசாங்கத்திடம் இவங்களுக்கு பவர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. ஆனா இவங்க அப்பா துணை கலெக்டராகி ரிட்டையர்ட் ஆனவங்க, இவங்க அம்மா வந்து பிசிக்கல் டைரக்டராக இருந்தாங்க. அந்த அடிப்படையில் இவர் வந்துட்டு அந்த ஐஏஎஸ் சர்க்கிளை வந்து பயன்படுத்தி இருக்கலாமோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு வருது. எதுவாக இருந்தாலும் காவல்துறையுடைய விசாரணையில மிக தெளிவாக வரத்தான் போகிறது. ஆனா சிலர் பரப்பக்கூடிய அளவுக்கு முதலமைச்சருக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்றதுக்கு நூறு சதவீதம் உண்மையே கிடையாது அப்படின்றதுக்கு இதுவே சாட்சி. இன்னமும் ஆதாரமா சொல்லணும் அப்படின்னா இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கு பாருங்களேன். இந்த ஆடியோ வாக்குமூலத்துல இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எஃப்ஐஆர் வந்து இவங்க மீது போட்டதே எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. ஆனா இவரால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் அவர் என்ன சொல்ல சொல்றாரு,
கொடுத்த வழக்கின் கீழே கைது பண்ணாங்களா?
பண்ணவே இல்லை சார், பண்ணவே இல்லை சார். ஓ மூணு நாளோ ரெண்டு நாளோ தான் சார் உள்ளே இருந்தாங்க. அப்படியே திருமங்கலம் ஸ்டேஷனில் வந்து அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க சார், வெளியில் வந்துட்டாங்க.
இது எந்த எந்த ஆண்டு வழக்குன்னு சொன்னீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்று சார்.
இந்த எஃப்ஐஆர்னால தான் பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் திருமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதன் பின்பு தான் இவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா ஆடியோ வாக்குமூலத்துல என்ன சொல்றாங்க, எனக்கு எஃப்ஐஆரை பத்தி எதுவுமே தெரியாதுன்றாங்க. எவ்வளவு பெரிய முன்னுக்கு பின் முரண் பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, இவர் ஒரு வீடியோவை இப்ப எல்லா மீடியாக்களுக்குமே கொடுத்திருக்கிறாரு. அவர் வந்து சேர்ல உட்காந்துக்கிட்டு பேசக்கூடிய அந்த வீடியோ என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்ற பட்டியலை போடுறாரு. அந்த வீடியோவை நம்ம வந்துட்டு இவர் புகார் கொடுக்கும் போது ஒரு வீடியோ பேசினாரு தெரியுமா, அம்மாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பட்டமாக வேறுபாடாக இருக்குங்க. அதை நான் வந்து ஒன்னொன்னா நம்ம பார்த்துடலாம். முதல்ல இவர் என்ன சொல்றாரு, கோயிலுக்கு நாங்கள் ஒன்பது மணிலேருந்து ஒன்பதே காலுக்கே போயிட்டோம் அப்படின்றாரு.
கோயிலுக்கு காலையில் ஒரு ஒம்பது ஒம்பதே கால் போல் வந்தோம் சார்.
அதாவது ஃபர்ஸ்ட் இவங்க கோயிலுக்காக போல, ஸ்கேன் எடுப்பதற்காக போறாங்க. போற வழியில வந்துட்டு இவங்க அம்மா நான் வந்து ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னா நான் வந்து மடப்புரம் காளிகிட்ட வந்து கேட்ட பிறகுதான் ஸ்கேன் எடுக்க வருவேன் அப்படின்றதுனால திருமங்கலம் பக்கத்துல வரைக்கும் போனவங்க திருமங்கலத்துல இருந்து திரும்பவும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அப்ப திருமங்கலத்துல இருந்து மடப்புரம் காளியம்மன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பைபாஸ்ல போனாவே, நான்கு வழி சாலையில போனாவே நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆகுங்க. ஒரு மணி நேரம் வந்து மினிமம் ஆகும். அப்போ இவங்க கோயிலுக்கு ஒன்பது மணிக்கு வந்திருக்கிறாங்கன்னா ஸ்கேன் சென்டருக்கு எத்தனை மணிக்கு போவதாக அவங்க பிளான் பண்றாங்க? ஒரு ஏழரைல இருந்து எட்டு மணிக்குள்ள அங்க இருக்கணும் அப்படின்றதான் இவங்களுடைய பிளான். ஏழரை மணில இருந்து எட்டு மணிக்கு எந்த ஸ்கேன் சென்டர் திறந்திருக்கு? அப்படி இருபத்தி நாலு மணி நேரம் செயல்படக்கூடிய ஸ்கேன் சென்டரா இருந்துச்சு அப்படின்னா அவங்க எந்த ஸ்கேன் சென்டருக்கு போனாங்க அப்படின்றதையும் காவல்துறை விசாரிக்கணும். அந்த ஸ்கேன் சென்டர்ல இன்னொரு விஷயம் இருக்கு. அதற்கு முன்னாடி இவர் கோயிலுக்கு போயிடுறாரு. கோயிலுக்கு போன பிறகு நகைக்கு மேல பல்வேறு துணிகளை வச்சதாக இவர் சொல்றாரு.
கழட்டி வைக்கிறாங்க சார்.
வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம்.
ஆனா கார் சாவிய இந்த அஜித்குமாரிடம் கொடுக்கும்போது கார்ல வந்து என்னென்ன பொருள்லாம் வச்சிருந்தோம் அப்படின்ற ஞாபகமே இல்லை அப்படின்றாருங்க.
வண்டியில் என்னென்ன வச்சுருக்கோம்னு நம்மளால் சரியாக ஞாபகப்படுத்த முடியாது.
அதாவது நகையை யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் துணியை வச்சு மூடி இருக்கிறாரு. ஆனா கார்ல வந்துட்டு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாரு. இதுல கொடுமை என்ன தெரியுமா? ஐநூறு ரூபா கேட்ட அஜித்குமாரோட ஐம்பது ரூபா தான் தருவேன்னு சொல்லி சண்டை போட்டு கடைசியா நூறு ரூபா கொடுத்திருக்கிறாரு. இப்படி மிகப்பெரிய அளவுக்கு சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ண அதே நபரிடம் நகை இருக்கக்கூடிய அந்த கார் சாவியை யாராவது கொடுப்பாங்களா? அப்படி கொடுத்த அந்த கார் சாவி வெறுமன அஜித்குமார்கிட்ட மட்டும் கொடுக்கலங்க. இவரு இவர் பல்வேறு நபர்களிடம் இந்த கார் சாவியை கொடுத்திருக்கிறாரு. அதுவே இவர் ஸ்டேட்மெண்டாவே சொல்றாரு. என்ன சொல்றாரு?
சரி பரவாயில்லம்மா கொடுங்க, சாமிகிட்ட சாவியை வச்சு எடுத்துக்கோன்னு அதையும் நான் அந்த தட்டில் தேங்காய் பழ தட்டில் சாவியை வாங்கி வச்சுட்டு அம்மாவை சாமி உள்ளே போக வழி இல்லை, அந்த கம்பிகளுக்கு நடுவில் இவங்களை, அதனால் அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு என்னையை மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த அர்ச்சனை தட்டை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் அம்மாட்ட வந்துட்டேன்.
அதாவது இந்த கார் சாவியை அஜித் வந்து கொடுத்த பிறகு பூஜை தட்டுல அந்த சாவியை போட்டுறாரு. அம்மா வந்து விட்டுட்டு இவர் வந்து பூஜை செய்வதற்காக இன்னொரு கோயில் ஸ்டாஃபோட போறாரு. நல்லா கவனிங்க, காரை வந்து இவரே பார்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனா அம்மா வந்துட்டு வீல் சேர்ல இருக்கிறாங்க. திடீர்னு அவருக்கு மயக்கம் வந்துடும் அப்படின்றக்காண்டி நான் வந்துட்டு காரை நான் பார்க்கிங் பண்ணாம அஜித் கிட்ட வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே நபர் அம்மாவை தனியா விட்டுட்டு கோயில் ஸ்டாஃபோட உள்ள போயிட்டாருங்க. அம்மா தனியா இருக்கிறாரா? இப்ப இவர் கோயிலுக்குள்ள போயிட்டு பூஜையை பண்ணிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அங்கேயே இருந்திருக்கிறாங்க. அதாவது அந்த கோயில் ஸ்டாஃப் வந்து போங்க அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இல்லைங்க நான் பன்னெண்டு மணி பூஜையை முடிச்சுட்டே போறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க அங்கேயே இருந்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, காலையில ஏழரைல இருந்து எட்டு மணிக்குள்ளேயே ஸ்கேன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க அப்படின்னா உடனடியாக கோயில்ல சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பி போகணுமா இல்லையா ஸ்கேன் எடுக்க? ஆனா ஸ்கேன் எடுக்க போகாம ஒரு மணி நேரம் அங்க அமர்ந்ததோடு இல்லாம நான் வந்துட்டு பன்னெண்டு மணி பூஜையை முடிச்சுட்டு போறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு நேரம் வந்து இருக்கு. அதை பாருங்க. அது மட்டும் இல்ல, இங்கதான் ட்விஸ்டே. அதாவது சாவியை பூஜை தட்டுல கொடுத்தாரு தெரியுமா? இப்ப சாவியை எடுத்துட்டு போவோம் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அப்பதான் இவருக்கு ஞாபகமே வருது, சாவியை வந்துட்டு நம்ம பூஜை தட்டுல போட்டோமே, நம்ம வந்து அதை எடுக்காமே போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா கவனிங்க, சாவியை வந்துட்டு பூஜை தட்டுல போட்டு பூஜை செய்ய போயிருக்கு. அந்த தட்டுல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் பூவு எல்லாத்தையுமே கோயில் ஸ்டாஃப் ஒருத்தவர் கொடுத்துட்றாரு, இந்த பெண்மணி நிகிதாட்ட கொடுத்துட்றாரு. ஆனா சாவியை மட்டும் கொடுக்கவே இல்லை. அப்ப சாவி எங்க நிகிதா கேட்கும் போது இந்த கோவில் ஸ்டாஃப் ஒருவேளை பூசாரி கிட்ட இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தேட போறாரு. அதான் நிகிதா போகல, இவர் மட்டும் போறாரு. இவர் போயிட்டு சாவியை வந்து எடுத்துட்டு வந்துட்டு ஆமாங்க பூசாரி தட்டுல தான் அது இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்துட்டு இதுக்குள்ள ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் வந்துட்டு சாவி என்பது வேற எங்கேயோ இருந்திருக்கு, அஜித் கிட்ட இல்லை. அப்போ அஜித் கிட்ட தான் நான் சாவியை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தி குற்றச்சாட்டை வச்ச இதே நிகிதா இந்த சாவியை பலரிடம் கொடுத்தது ஏன்? ஏன் மற்றவங்க மேலலாம் அந்த சந்தேகம் வரவே இல்லை? இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? இவங்க வந்து சாவியை எடுத்துட்டு கார் எடுப்பதற்காக கீழே வர்றாங்க. கீழே வரும்போது அஜித்தை கூப்பிட்டு சாவியை கொடுத்து போய் கார் எடுத்துட்டு வாப்பான்றாங்க. அந்த கார் எடுத்து வர்ற கேப்பில் தன்னுடைய அம்மா வந்து சுகர் பேஷண்ட்னால லோ சுகர் ஆயிடக்கூடாது அப்படின்றக்காண்டி கோயிலே ஒரு புளியோதரை வாங்கி அந்த புளியோதரையை அவங்க அம்மாவை சாப்பிட வைக்கிறாங்க. இதெல்லாம் அவர் அந்த இதில் சொல்றாரு.
இவங்க பசிக்குதுன்னாங்க. அங்கேயே ஒரு ஏன்னா காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாம வந்துட்டோம். புளியோதரை கோயில் இதுலேயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்கிறேன், சாப்பிட்றாங்க.
ஆனா இவர் அஜித்குமார் மீது புகார் கொடுக்கும் போது அந்த நைட்டு நள்ளிரவு முகமுடியை போட்டுட்டு பேசுறாருல, அதுல என்ன சொல்றாருன்னு பாருங்க.
வண்டியை அவரை வந்து எடுத்துட்டு வந்து தர சொன்னோம். இப்போ வண்டி எடுத்துட்டு வந்து தந்தாரு. அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் போனோடனே இவங்க சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன். அப்புறம் நகையெல்லாம் போட்டுக்கோங்க, ரொம்ப மொட்டையா இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பேக்ல பார்க்கும்போது பேக் வெளியே கிடந்தது.
அப்போ அஜித் வந்து காரை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள கோயிலே புளியோதரையை வாங்கி சாப்பிட்டாங்க இவங்க அம்மா. ஆனா புகார் கொடுக்கும்போது என்ன கொடுத்துருக்குறாங்க? நாங்க வந்து வண்டி எடுத்துட்டு போயிட்டோம், போற வழியில பசி வந்துருச்சு எங்க அம்மாவுக்கு, பசிக்கணும் சாப்பிடணும் அப்படின்றக்காண்டி நான் வந்துட்டு நகையை எடுத்து போட்டுட்டு சாப்பிட போகலாம் அப்படின்றக்காண்டி பின்னாடி பார்க்கும்போது நகை இல்லை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. எப்படி மாத்தி கொடுக்குறாரு பாருங்க ஸ்டேட்மெண்ட்டை. அப்போ ஒரு பக்கம் துணை முதலமைச்சருடைய பிஏவே எனக்கு தெரியும், நான் வந்து காசு கொடுக்கறது உறுதியாக ரெண்டே நாள்ல அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள்ல இருந்து தெரிஞ்சவங்கள்ல இருந்து தெரியாதவங்கல இருந்து எல்லோரையுமே இந்த குடும்பம் மிகப்பெரிய அளவுல ஏமாத்திருக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்திலையுமே இவங்க வேற மாதிரி ஏமாற்று வேலையை கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க. ஆனா காவல்துறையில புகார் கொடுத்தும் புகாரை இவங்க எடுக்கவே இல்லை. அது போக நாங்களே பணம் கொடுத்து விவேகானந்திட்ட ஏமாந்துட்டோம்னு சொன்னவங்க அஜித்குமாருக்கு எஃப்ஐஆர் கொடுத்த மாதிரி விவேகானந்தன் மீது எஃப்ஐஆர் போடவே இல்லை. பத்து பவுன் நகை காணாம போயிருக்கு, அந்த நகையை எஃப்ஐஆரை உடனடியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்கவே இல்லை. மாறாக போலீஸ்ல இருந்து வந்து அஜித்குமார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போற வரைக்கும் இவர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் தலை வச்சே படுக்கல. ஒரு பக்கம் காலையில எட்டு மணிக்கே ஸ்கேன் சென்டருக்கு போறேன் அப்படின்றாரு. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் நாங்க வந்துட்டு கோயிலே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை கடத்தி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அஜித் கிட்ட தான் சாவியை கொடுத்தேன், அவர் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குன்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அந்த சாவி பூசாரி கைக்கும் போயிருக்கு, கோவில் ஸ்டாஃபு கைக்கும் போயிருக்கு. ஒரு பக்கம் எங்க அம்மா பசிக்குதுன்னு சொன்னாங்க, சாப்பிடுவதற்காக நகையை வந்து எடுத்து போடணுன்றக்காண்டி திரும்பி பார்க்கும்போது தான் நகை காணாம போனது தெரிய வந்துச்சுன்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அஜித் காரை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள எங்க அம்மா புளியோதரையை சாப்பிட்டாங்கன்றாங்க. அப்போ நிகிதாவும் சரி, நிகிதாவுடைய குடும்பமும் சரி மிகப்பெரிய அளவுல ஒரு ஃப்ராடுத்தனத்தை பண்ணியிருக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் தான் முன்னுக்கு பின் முரணான ஸ்டேட்மெண்ட்டை வச்சே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதுங்க. அப்ப நிகிதாவை இந்த விஷயத்துல புகார்தாரராக மட்டும் பார்க்காம அவரையவே ஒரு குற்றவாளியாக இந்த கையில எடுத்து காவல்துறை விசாரித்தால் மட்டும்தான் எதற்காக நிகிதா சொன்ன உடனேயே ஒரு தனிப்படையை டிஎஸ்பி அமைச்சாரு? அந்த டிஎஸ்பிக்கும் இவங்களுடைய நிகிதாவுடைய தந்தையான துணை கலெக்டராகி ரிட்டையர்ட் ஆனவருக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா? அந்த இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவங்க பண்ணாங்களா? அல்லது மேலே இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடகத்தில் மக்கள் வைக்கிறாங்களா, அது போன்ற ஏதோ அதிகாரிகள் இருக்கிறாங்களா அப்படின்றதை எல்லாம் காவல்துறையோ சிபிஐயோ விசாரிச்ச பின்புதாங்க தெரிய வரும். அப்ப tamil nadu அரசின் மீது தவறான பிம்பம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த சம்பவம் அரங்கேற்றப்பட்டதா, அல்லது நிகிதாவை வைத்து அஜித்குமாரை வந்து பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஏதேனும் ஒரு பகையை வைத்து காவல்துறை இப்படி பண்ணாங்களா, அல்லது நிகிதா ஐநூறு ரூபா பணம் கேட்டு என்கிட்ட வந்து எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்தினா என்பதற்காக ஒரு போலி புகாரை கொடுத்து தன்னுடைய தந்தையுடைய இன்ஃப்ளூயன்ஸை வச்சு இப்படிப்பட்ட டிஎஸ்பி மூலமாக அந்த பையனை வந்து சித்திரவதைக்கு உள்ளாக்குனாங்களா அப்படின்ற பல்வேறு கோணங்கள்ல சந்தேகம் இன்னைக்கு எழாம இல்லை. சிபிஐ இதை மிக நேர்மையாக விசாரிக்கணும். அது அது போக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையிலுமே ஒரு நீதிபதியை வச்சு விசாரணை தொடங்கி இருக்கிறாங்க. அவங்க கோயிலுடைய அந்த சிசிடிவி காட்சிகளெல்லாம் எடுத்திருப்பதை பார்க்க முடியுது, கைப்பற்றி இருப்பதை. அப்போ அந்த சிசிடிவியில வந்துட்டு இவங்க போட்ட சண்டையிலிருந்து எல்லாமே வருதா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை ஆய்வு பண்ணி இந்த விஷயத்தில் ஒரு நல்ல நீதியை அந்த அஜித்குமார் குடும்பத்திற்கு காவல்துறையும் நீதிமன்றமும் சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.